ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் rading with raj. நிறைய பேரோட கேள்வி, சார் லைவ் வாங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு. பண்ண மாட்டேன் சார். என்னுடைய லைவ் செஷன்லேயே வந்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணி, சார் நீங்கள் கடவுள், நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் ரொம்ப வல்லவர், நீங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பொறுத்த வரையும் பார்க்கும்போது லைவ் ட்ரேடே பண்ணி காட்டுறீங்க, யாருமே லைவ் ட்ரேடிங்கே பண்ணுறதில்ல, எல்லாமே கோர்ஸ் விற்கிறாங்க, கிளாஸஸ் விற்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் உண்டு. எனக்கு வேண்டாம் சார். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்லுவேன். இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டேன், ஒரு பொலிட்டிஷியனுக்காக பண்ணியிருந்தார் ஒரு நடிகர். நல்லது பண்ணணும் உள்ளே வந்தார். ஏன்னா அவர் சம்பாதிக்காத பைசா கிடையாது, பைசா காசுப்பட்டிருந்தா அதில் வந்திருக்க மாட்டார். ரைட்டுங்களா? நல்லது செய்யணும்னு வரவங்களுக்கு அசிங்கப்படுத்துனாங்களா, மாட்ட விட்டாங்களா, எல்லாம் செஞ்சாங்க இல்லையா? அதே மாதிரி தான் யார் ஒருத்தர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கெடுதல் தான் வருது. அது நான் ஒரு எக்ஸாம்பிள், என்னையே எக்ஸாம்பிள் எடுத்துங்க, மற்றவங்க யாரும் வேண்டாம். நல்லது செய்து தானே பண்ணேன், உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தானே பண்ணேன், நல்ல ஸ்ட்ராட்டஜி கொடுத்தேன், நல்ல லைவ்ல இதுதான் இதுதான் விஷயங்கள், இதுதான் போகும், இதுதான் செய்யும் அப்படின்ற விஷயங்கள் நான் அடுத்த கேண்டல் என்ன செய்ய போகுதுன்ற வரையும் நான் சொன்னேன். எது வரையும் டார்கெட்டுன்னு சொல்லியிருக்கேன், எது வரையும் எக்ஸிட்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் நான் எடுத்து காட்டியிருக்கேன். நான் ட்ரேட் பண்ணுறேன் சார், என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். இது பண்ணணும்னு எனக்கு அவசியமே இல்லையே. உங்களோட போலியான வாழ்த்துக்கள் எனக்கு எதுக்கு? நான் அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணேன், சார் என்னை பற்றி தப்பாக இருக்குது, தப்பான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் உடைக்க முடியும்னு சொன்னால், என்னுடைய அன்பான வியூவர்ஸாக இருந்து போலியான வேஷம் போடுறவங்களுக்கு கூட நைன்டி பர்சன்ட் பேர் என்னுடைய லைவ்ல இருக்காங்க. எல்லா யூடியூப்ஸ் என்னை வச்சு தான் பொழைச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாமே ஜனவரிக்கு அப்புறம் நீங்கள் எதை கொடுக்குறீங்கன்னு, நீங்கள் எந்த சார்ட்டை விஷுவல் பண்ணுவீங்க, நீங்கள் எந்த லெவலில் கொடுப்பீங்க, எதுவும் நடக்காது. யூடியூப் சேனல்லே இருக்க மாட்டேன். ஜனவரி வந்து பில்குல் மொத்தமே டோட்டலாக பார்க்கும்போது க்ளோஸ். எந்த வீடியோ இருக்காது, எந்த விஷயங்கள் இருக்காது. சோசியல் மீடியாலே நான் இருக்க மாட்டேன். எனக்கு தேவையே இல்லை, இது எனக்கு அவசியமே இல்லை. இழந்து தவிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்காக நான் பார்த்தேன். ஆனால் அது எனக்கே ஆப்பா வந்து நிற்கும்னு நினச்சி கூட பார்க்கல. சரிங்களா? இதுதான் ஒரு விஷயம். எப்பவுமே செய்த நன்றியை மறக்கக்கூடாது, செய்த உதவிகளை மறக்கக்கூடாது. அது இல்லாமல் குரு துரோகம் குலநாசனம். குருவுக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. நான் நல்ல விஷயம் தான் கற்றுக் கொடுத்தேன். என்னுடைய கண்டென்ட்டை இப்போ நான் அதில் போஸ்ட் பண்ணுறதுக்காக வீடியோ அனுப்புறது கூட அந்த சேனல்லே அவனோட வீடியோன்னு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ட்ரேடிங் அக்கௌண்ட்டோட பேரில் இருக்காங்க. நீங்கள் வேணா போய் சர்ச் பண்ணி பாருங்க. என்னோட ஃபோ டோட்டல் ஸ்ட்ராட்டஜி பார்க்கும்போது நைன்ட்டி பர்சன்ட் அதுதான். நைன்ட்டி பர்சன்ட் ஒரு வீடியோ கிடையாது, நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. என்னுடைய கண்டென்ட், என்னுடைய லைவ் செஷன், என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி, என்னுடைய யூடியூப் சேனலை ஜாயின் பண்ணி, என்னுடைய கிளாஸஸில் ஜாயின் பண்ணி, அந்த மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் வீடியோவை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி அவங்களே கிரியேட் பண்ணி பண்ணுற மாதிரி இப்போ என்ன வேணா திருடுங்க, என்ன மாதிரி லைவ் ட்ரேட் ஒருத்தனால பண்ணி காட்ட முடியுமா? இது உங்களுக்கு இப்போ புரியாது, ஜனவரிலேருந்து புரியும். இப்போ நீங்கள் தவிப்பீங்க இல்லையா? அருமை தெரியும் இல்லையா? யார் எந்த குழந்தைக்கு தகப்பன் இல்லையோ அவனுக்கு தெரியும் தகப்பனோட அருமை. யார் ஒருத்தவன் மனைவி இல்லாமல் தவிக்கிறானோ அவனுக்கு தெரியும் அம்மாவோட அருமை. ஏன்னா அம்மாவும் மனைவியும் ஒன்று தான். அப்போது வாழ்க்கையில பொறுத்த வரையும் இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது, இல்லாத போது தான் தெரியும். படுங்கன்ற இந்த மாதிரி போலியான வேஷத்துக்காக போலியான விஷயத்துக்காக உள்ள வராதீங்க. நேர்மையாக செஞ்சேன், என்னோட மனசாட்சி விரோதம் இல்லாத செஞ்சேன், பிரபல சக்தியோட துணையோட செஞ்சேன். என்ன வருத்தப்பட வச்சு என்ன வெக்ஸ் பண்ண வச்சிருந்த எல்லா பக்கம் நல்லா இருக்கட்டும். நான் அவங்கள இதுவெல்லாம் சபிக்கல மாட்டேன், ரொம்ப நல்லா இருக்கட்டும். மேலே இருக்கும் பார்த்துருக்கா இல்லையா, நம்ம எதுக்கு சொல்லணும்? நான் சொன்ன மாதிரி தான், யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா பார்த்துட்டே இருங்க. ஒருவரை அழிக்க நினைத்தால் தன்னால் அழிந்து போவார்கள். ஒருவனுக்கு குழி பறித்தால் அவனுக்கு பின்னால் பெரிய குழி எவனோ ஒருத்தவன் பறித்து கொண்டிருக்கிறான், தோண்டிட்டு இருக்கான் அர்த்தம். நீங்கள் ஒருத்தர் கீழே தள்ளிட்டாலும் நினைச்சிடலாம், ஆனால் உங்களை தள்ளுறதுக்கு எவனோ ஒரு பெரிய குழியை பின்னாடி வெட்டி வச்சிருக்கான். அது உங்களுக்கே தெரியாது. ஒரு ஸ்டெப் பின்னாடி வச்சிங்கன்னா குழிக்குள்ளே தான். விடுங்க, தேவையில்லாத கான்செப்ட் தேவையில்லை. இப்போ நான் லைவில் எப்படி பண்ணேன், என்ன கான்செப்ட் வந்து நான் சொல்கிறேன். ஓகே, திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணாதீங்க, லைவ் வாங்க சார், லைவ் வாங்க சார், வரமாட்டேன். எனக்கு அது அவசியமே இல்லை. Nifty fifty index chart three layout வச்சுருக்கேன். இந்த த்ரீ லேஅவுட்டும் காப்பி பண்ணி போட்டிருக்கானுங்க. <laughs> புரியுதுங்களா? இந்த மல்டிபிள் சார்ட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுக்கலாம். இந்த இந்த மாதிரி வச்சுருக்கலாம், இந்த மாதிரி ஃபோர் சார்ட்டாக வச்சுருக்கலாம், இல்லை வேறு எதனா இந்த மாதிரி ஹரிசான்டல் சார்ட்டாக வச்சுருக்கலாம், இல்லை சிங்கிள் டூ சார்ட்டாக வச்சுருக்கலாம். ஏன் இந்த த்ரீ சார்ட் வைக்கணும்? சார்ட்டை கூட காப்பி பண்ணுவீங்க, லேஅவுட்டு கூட காப்பி பண்ணுவீங்க. ஏன்னா விஹெச்ஆ காப்பின்றாங்க. கரெக்டாக இருக்குது பற்றியா யூடியூப் சேனலுக்காரங்களுக்கு. சூப்பர் ஆள். எந்த சேனல் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ட்ரேடிங் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறேன் சார் தன் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் போய் தமிழ்னு ட்ரை பண்ணி பாருங்க, வரும். <laughs> ரொம்ப ஆனஸ்டான மக்கள்ஸ் இருக்காங்க அதில். ஓகே, ரொம்ப ரியாலிட்டி ட்ரேடர் ட்ரேடெல்லாம் பண்ணி காட்டுருக்காங்க. பயங்கரமான ட்ரேடிங் தெரியுமா? நீங்கள் ஒன்றா பாருங்கள். இது த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். Nifty fifty twenty five thousand nine fifty call option, twenty five thousand nine fifty put option. Okay, இதோட என்ட்ரி லெவல் செவன்ட்டி எயிட் நான் மார்க் பண்ணிருக்கேன் பாருங்க, மார்க் பண்ணியிருக்கேன். இது செவன்ட்டி டூ நைன்டி டூ வரையும் மார்க்கெட்னுடைய டார்கெட் நான் சொல்லியிருந்தேன். நான் எடுத்திருந்தேன் செவன்ட்டி நைனில் என்ட்ரி, நைன்டி டூவில் எக்ஸிட். பார்க்கும்போது ஃபைவ் டு டென் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு ஸ்கேல்பிங் டன். டோட்டலாக பார்க்கும்போது ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ். இப்பயும் அந்த கேண்டல் பார்க்கறது மூவ் பண்ணி தான் இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு வரையும் கீழே விழலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நான் சொல்கிறேன். ஓகே, கீழே விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது அப்படின்னா Twenty five thousand eight fifty வரையும் மார்க்கெட் வந்து கிராஷ் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Twenty thousand twenty five thousand eight fifty வரையும் மார்க்கெட் வந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு மார்க்கெட் ஒரு கேப் டவுன், நான் கான்செப்ட்டும் சொல்லிடுறேன், திருடா திருடு திருடா கட்டி போட்டோம். ஆனால் நீங்கள் நீங்கள் பார்த்துங்க. ஓகே, ஒரு விஷயம் இருக்கு. இங்கே பாருங்க, கிளியர் எம் பேட்டர்ன் பண்ணியிருக்கு த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் கேப் டவுன். கேப் டவுனில் என்ன ப்ரைஸ் ஆக்ஷன் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஷூட்டிங் ஸ்டார் கேண்டல். இது ஷூட்டிங் ஸ்டார் கேண்டல் ப்ரைஸ் ஆக்ஷனில். ஷூட்டிங் ஸ்டார் கேண்டலுக்கு நெக்ஸ்ட் கேண்டல் அதனுடைய break downs, market fall down, சின்ன ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு போதுன்றவங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் செல்லர் வந்து புஷ் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எங்கே என் எக்ஸிட் பண்ணுறோமோ அவங்க ஃபுல் டவுன் பண்ணி இப்போ விலை உயர்ந்த இடத்துல வாங்குவாங்களா? நைன்டி டூ ருபீஸில் வாங்க வேண்டிய அவனுக்கு அவசியமே இல்லை. அவன் என்ன செய்யறான், திரும்பவும் அந்த ப்ரைஸை செவன்டி செவனுக்கு கொண்டு வரான். எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு திரும்ப கொண்டு வந்து திரும்பவும் ரொம்ப கம்மியான விலையில வாங்கி அதிகமான விலையில ஆவரேஜிங் பண்ணி விற்கிறான். இதுதான் கான்செப்ட். நம்மள எல்லாரும் அதிகமான விலையில வாங்க வச்சு நம்மளை ரீடெஸ்ட்ன்ற ஒரு விஷயத்த பண்ணி நம்மளை பேனிக் ஆக்கி வெக்ஸ் பண்ணி அதுலேருந்து வெளியே பண்ணுவாங்க. இது நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறதுனா கற்றுங்க, ஃபியூச்சர் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது போகக்கூடிய இடம்னு பார்க்கும் பொழுது one hundred and ten rupees. Okay, நூற்றி பத்து ரூபா வரையும் இதனுடைய டார்கெட் லெவல். இந்த ப்ரீமியம் உடைய target level twenty twenty five thousand nine ஃபிஃப்டினுடைய put ஆப்ஷனுடைய premium நூற்றி பத்து ரூபா வரையும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இண்டெக்ஸில் பொறுத்த வரையும் twenty five thousand eight hundred fifty one level வரையும் மார்க்கெட் கிராஸ் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரீமியம் ஹையஸ்ட்டாக போகக்கூடிய இதுவும் சொல்லிடுறேன், ப்ரீமியம் சொல்லிடுறேன். இது இது ஹோல்டு பண்ணியிருந்தால், இது ஹோல்டு பண்ணால் அது வந்து ஃபியூச்சர் நாலு என்பது ஃபியூச்சர். ஆனால் ப்ரீமியம் வந்து மூவ் ஆகக்கூடிய விஷயம் பொறுத்தவரையும் இதே கண்டினியூஷன் நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே க்ளோசிங் இந்த கேண்டல் வச்சிடுச்சுன்னா, இந்த மாதிரி கேண்டல் பண்ணி நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே க்ளோசிங் வச்சுன்னா இது ஒன் ஃபிஃப்டி லெவலில் தொடும், நூற்றி ஐம்பது ரூபா ப்ரீமியம் லெவலில் தொடும். ஆனால் அது வந்து இந்த கேண்டல் ஆகப்பட்டது நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டல் க்ளோசிங் வைக்கணும். அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் பண்ணணும். அகைன் பிரேக் அவுட் பண்ணும்போது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே ப்ரீ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இதுதான் கான்செப்ட். இப்போ வரையும் மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்ட் இது வேறுங்க, பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி காட்டினா இப்போ கஸ்டட் பண்ணியிருக்கான். இப்போ மக்களை அடிக்கிற மாதிரி அடித்து மார்க்கெட்டை கொஞ்சம் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் மேலே கொண்டு போவோம். இப்போ ப்ரை ப்ரைஸ் ஆக்ஷன் ஆகப்பட்டது மூவ் பண்ணும். இப்போ இங்கே பண்ணிக்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு evening star pattern. Evening star பேட்டர்னா இந்த இடத்துல பார்க்கும்போது ரீடெஸ்ட்டில் ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன் பண்ணியிருக்கு. அப்போது எஸ்எல் ஆகப்படுது, அப்சைடில் எஸ்எல் இருக்கும். திரும்ப இந்த ட்ரெண்ட் லைன் வரையும் மார்க்கெட் வந்து ஒரு ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கான அப்பர் ட்ரெண்ட் லைன் வரையும் ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பிரேக் டவுனில் எல்லாருமே இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருப்பாங்க நைன்டி டூ ருபீஸில். அவங்களோட எஸ்எல் எல்லாம் எங்கே இருக்கும்? இந்த லோ லெவலில் இருக்கும். ஓகே, அவங்களோட எஸ்எல் கட் பண்ணுறதுக்காக மார்க்கெட் ஒரு ஃபுல் பேக் கொடுக்கும்போது அவங்களோட எஸ்எல் கட் ஆகும். மார்க்கெட் ஆகப்பட்டது இங்கிருந்து கொஞ்சம் ஸ்லைட்லி மேலே போகும். மேலே போகுதுன்னு என்ட்ரி கொடுப்பான். மார்க்கெட் ஆகப்பட்டது இங்கிருந்து கீழே வந்துடும்.
எங்கே மேலே போகுதுன்னு நினைக்கிறானோ அங்கே கீழே வரும், எங்கே கீழே போகுதுன்னு நினைக்கிறானோ அங்கே மேலே போகும். உங்களோட சைக்காலஜி மாற்றிக்கோங்க. லாஸஸ் வரலாம், லாஸஸ் மினிமேக்ஸாக வைங்க. ப்ராஃபிட்ஸும் வரும், ப்ராஃபிட்ஸை ட்ரைல் பண்ணி கொண்டு போகிறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் ஒன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj learning concept. இந்த மாதம் மட்டும்தான் உங்களுக்கு நான் லாஸ்ட். இனிமேல் லைவும் கிடையாது, வீடியோவும் கிடையாது, யூடியூபும் கிடையாது, சோஷியல் மீடியாவில் நான் இருக்க மாட்டேன். ஓகேங்களா? அடுத்த கேண்டில் என்ன செய்ய போகுது அப்படின்ற விஷயங்கள் வரையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அது இல்லாமல் நான் அந்த ட்ரேடை எடுத்தும் காட்டுறேன். ஏன்னா ஸ்கேல்பிங் பண்ணுறவங்க ஸ்கேல்பராக இருந்தால், ட்ரேடராக இருந்தால் அவங்க அதை செஞ்சு காட்டணும், மற்றவங்க செய்ய சொல்லக்கூடாது. ஓகே, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன ரோபோட்டா இல்லை கம்ப்யூட்டரா இல்லை கோடிங்ஸா? நீங்கள் ஆர்டர் கொடுத்தா ஒருத்தவங்க செய்கிறதுக்கு முதல்ல நீங்கள் செய்யணும், அதில் நீங்கள் பர்ஃபெக்ட் லெவலாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஓகேங்களா? எவனுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தனக்கு தானே ப்ரூவ் பண்ணுறவங்க மட்டும்தான் ட்ரேடர். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் trading with Raj. Bye.